ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி தானே பற்றி இருந்த தழல், தன்னையே குருவாகிக் கொண்டிருந்த குணக்குன்று, தானே பொங்கி தானே அமைதியாகி தன்னையே பற்றி கொண்டு மலர்ந்த தாமரை பகவான் ரமண மகரிஷி ஒரு அவதாரம் என்று நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி நாயனாவின் வாழ்க்கையில் இன்னொரு அற்புதத்தையும் நிகழ்த்தினார். புத்தி கூர்மையும் கல்வி அறிவும் பேச்சு திறனும் கொண்டிருந்த அந்த ஆன்மீகவாதியின் வாழ்வில் தன்னை மிக உறுதியாக பதிய வைத்தார். நான் நான் என்று எங்கு நினைப்பெழுகின்றதோ அங்கேயே மனதை கவனித்தால் மனம் லீனமாகும் என்று சொன்னவுடன் உற்று பார்த்து தன் அற்புத சக்தியை அவருக்குள் இறக்கியது மட்டுமல்லாமல் அவர் தவத்தில் தவிக்குங்கால் தலையில் கைவிட்டு அந்த உச்சி சூட்டை இறக்கியதோடு இன்னொரு அற்புதத்தையும் நிகழ்த்தினார். 1908 பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியிடமிருந்து விடைபெற்று காவியகண்ட கணபதி சாஸ்திரி திருவொற்றியூருக்கு பயணமானார். அங்கே விநாயகர் கோயிலில் தங்கிக் கொண்டு தன் தவத்தை தொடர்ந்தார். பிற்பகல் ஒன்றில் விழித்தபடி படித்திருந்த போது அவருக்கு அருகே யாரோ அமர்வது போல் இருந்தது. யார் என்று பார்த்தபோது பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி தன் உள்ளங்கையை காவியகண்ட கணபதியின் தலையில் அழுத்தி வைத்திருந்தார். பகவானின் உள்ளங்கை பட்டதும் கணபதி சாஸ்திரிக்கு மின்சாரம் பாய்ந்தது போல உணர்வு ஏற்பட்டது. 1908 நடந்த இந்த விஷயத்தை 1929 அன்பர் ஒருவர் கணபதி சாஸ்திரியாருக்கு திருவொற்றியூர் வந்து ஹஸ்ததீட்சை கொடுத்தீர்களாமே என்று கேட்டபோது பகவான், ஆமாம், ஒரு நாள் திடீரென்று எங்கோ இந்த இடம் விட்டு மேலே பறப்பது போல தோன்றியது. மேலே எழுந்ததும் காட்சிகள் மறைந்தன. இடம் முழுவதும் வெள்ளையாயிற்று. ஏதோ ஒரு இடத்துக்கு நகர்கின்றோம் என்ற உணர்வு இருந்தது. பிற்பாடு மெல்ல காட்சிகள் தெரிய ஆரம்பித்தது. நான் கீழே இறங்கி நின்றேன். அந்த இடம் ஒரு நெடுஞ்சாலையாக இருந்தது. அந்த இடத்தில் நான் நடந்து போனேன். அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருந்தது. உள்ளே போய் சிறிது நேரம் யாரோடு பேசினேன். என்ன பேசினேன் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த இடம் திருவொற்றியூர் என்றும் சிவன் கோயிலுக்கு அருகே இருக்கின்ற விநாயகர் கோவில் என்றும் மனசுக்கு தோன்றியது. மறுபடியும் கண்விழித்து பார்த்தபோது திருவண்ணாமலையில் இருந்தேன் என்று சர்வசாதாரணமாக எந்த கர்வமும் இல்லாமல் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தினார். வான்மார்க்கமாக போய் தன் அன்பருக்கு கொடுத்த ஹஸ்ததீட்சையை தான் தந்ததாக ஒருபோதும் அவர் சாதித்து கொள்ளவே இல்லை. தன்னால் அவ்விதம் செய்ய முடியும் என்று பறைசாற்றிக் கொள்ளவும் இல்லை. அது பற்றி அவராக வாய் திறக்கவும் இல்லை. காவியகண்ட கணபதி இது பற்றி அன்பர்களிடம் சொல்லி அந்த அன்பர்கள் வினவிய பின்பு, அதாவது கிட்டத்தட்ட 21 வருடங்களுக்கு பிறகு, ஆமாம் அப்படி நடந்தது என்று மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அதை மறைக்கவும் இல்லை. தன்னால் அப்படி செய்ய முடிந்தது என்று கொண்டாடி கொள்ளவும் இல்லை. என்னவோ அப்படி நடந்தது என்று மிக எளிமையாக அந்த விஷயத்தை அவர் சொன்னார்.
சின்னஞ்சிறு விஷயங்களுக்கெல்லாம் நம்மை நாம் எப்படி கொண்டாடி கொள்கின்றோம் என்று யோசிக்கின்ற போது ரமணரின் இந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்படி ஞாபகம் வரும்போது நம்மை பற்றி வெட்கமாக இருக்கின்றது. சத்தியத்தின் இயல்பு சாந்தம். சாந்தம் என்பது நெல் முனை அளவும் கர்வம் இல்லாமல் இருத்தல். கர்வம் இல்லாமல் இருக்க ஒரு மனிதர் தன்னுள்ளேயே தன் ஆன்மாவிலேயே ஒடுங்கி இருக்க வேண்டும். அப்படி ஒடுங்கி இருந்தவர் தான் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி. மனிதர்களால் அப்படிப்பட்ட யோக நிலையை அடைய முடியும் என்று நமக்கு சமீபமாக வாழ்ந்து காட்டியவர் ஸ்ரீ ரமண மகரிஷி. பகவானே தனக்கு எல்லாம், ஸ்ரீ ரமணரே தன் வாழ்க்கையின் ஆதாரம் என்று தெள்ளந்தெளிவாக உணர்ந்த காவிய கணபதி இப்படிப்பட்ட குருவை தனக்கு கொடுத்ததற்காக பார்வதி தேவியை நமஸ்கரித்து 1000 பாக்கள் எழுத ஆரம்பித்தார். அவர் சாக்தோ வாசகர், சக்தியை கொண்டாடுபவர். 700 பாக்கள் எழுதியாகிவிட்டது. தேதி குறித்து அரங்கேற்றத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் தொடர்ந்து அந்த பாக்களை எழுத முடியவில்லை. ஏனோ தட்டி போயிற்று. தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.